தர்மம் என்று சில உண்டு. யாரையும் கொல்லக்கூடாது, திருடக்கூடாது, ஏமாற்றுதல் கூடாது. இவையெல்லாம் பாவங்கள், செய்யக்கூடாது. ஆனால் ஆபத்தர்மம் என்றால் ஆபத்தில் தர்மத்தை பார்க்க வேண்டியதில்லை என்று பொருள். ஆனால் அதில் நியாயம் இருக்க வேண்டும். இன்று சட்டம் சொல்கிறதே, கொலை செய்தால் ஆயுள் தண்டனை அல்லது தூக்கு தண்டனை உண்டு என்று. ஆனால் சட்டத்திலேயே இதற்கு விதிவிலக்கு உள்ளது. என்ன அது? ஒருவர் தம் உயிரை காத்து கொள்ள செய்யும் கொலை கொலை அல்ல, இதுவும் ஆபத்தர்மமே. இது சம்பந்தமாக உபநிஷ கதை ஒன்று உண்டு. அதை பற்றிய பதிவு தான் இந்த காணொளி. வடநாட்டில் உஜ்ஜயினி நகர் உள்ளது. இங்கு உசஸ்தி என்று நன்கு வேதம் படித்த பிராமணர் இருந்தார். ஞானி, நல்லவர். மந்திரம் ஓதுதல், தியானம், யாகங்கள் இவையே அவரது தொழில். காலங்கள் ஓடிக்கொண்டிருந்தன. திடீரென உஜ்ஜயினி நகரில் பஞ்சம் ஏற்பட்டது. உசஸ்திக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. வறுமை அவரையும் அவரது குடும்பத்தினரையும் வாட்டியது. குடும்பம் என்றால் அவரது மனைவி மட்டுமே. மனைவி பல நாள் பட்னியால் நொந்தார். என்ன செய்வது? மழை இல்லை, சொட்டு தண்ணீர் இல்லை. மனைவியுடன் வெளியூர் கிளம்பினார் உசஸ்தி. வழியில் உண்ண ஏதாவது கிடைக்காமலா போகும்? போய்கொண்டே இருந்தார்கள். உணவில்லை, உறக்கமில்லை. கலிகாலத்தில் உணவே உயிர். உணவில்லாமல் இருந்தால் இனி இறந்து விடுவோம் என்ற நிலை வந்துவிட்டது உசஸ்திக்கு. மனைவியும் உணவின்றி மயங்கிக் கொண்டிருந்தாள். அது ஒரு கிராமம். சுற்றுமுற்றும் பார்த்தார் உசஸ்தி. சற்று தள்ளி நிறைய யானைகள் ஓலைகளை உண்டு கொண்டிருந்தன. உசஸ்தி அந்த இடம் நோக்கி தட்டு தடுமாறி நடக்க ஆரம்பித்தார். யானைப்பாகன் ஒருவன் யானைக்கு வைக்கும் கொள்ளை உண்டு கொண்டிருப்பதை கண்டார். பவதி பிஷாந் தேஹி, தயவுசெய்து பிச்சையிடுங்கள் என்றார் உசஸ்தி அவனிடம். உண்டு கொண்டிருந்தவன் இவரது குரலை கேட்டு திரும்பினான். குடுமி, தேஜஸ் இவற்றை வைத்து அவர் பிராமணர் என்று முடிவு செய்த அவன், ஐயா மன்னிக்கவும், என்னிடம் இதோ உண்டு கொண்டிருக்கிறேனே, அதை தவிர வேறு உணவு இல்லை. இதை எச்சில் வேறு பண்ணிவிட்டேனே. நீங்கள் அந்தணர், நீங்கள் எச்சில் பட்டதை உண்ண மாட்டீர்கள் தானே? அப்பா, காதை பசி அடைக்கிறது, முதலில் அதனை கொடு, உனக்கு மங்களம் என்று சொல்லி அதனை பிடுங்கி உண்டார் உசஸ்தி. உயிர் வந்தது அவருக்கு. தன் மனைவிக்கும் கொஞ்சம் கொள்ளை அதிலிருந்து எடுத்துக்கொண்டார். யானைகள் பிளிரல் சத்தம் காதை பிளந்தது. கொள்ளை தின்றதால் அவருக்கு விக்கல் உண்டானது. என்ன செய்தும் அவருக்கு விக்கல் நிற்கவில்லை. இப்பொழுது யானைப்பாகன் தான் தண்ணீர் வைத்திருக்கும் தோற்பையை உசஸ்திக்கு கொடுத்தான். ஐயா, இதிலுள்ள நீர் உம் விக்கலை போக்கும், குடியும் என்றான். வேண்டாம் அப்பா, வேண்டாம், இது எச்சில் தண்ணீர், இதை குடித்தால் பாவம் என்றார் உசஸ்தி. திடுக்கிட்டான் யானைப்பாகன். என்னடா இது, ஒரே குழப்பமாக உள்ளதே. எச்சில் கொள்ளை தின்னலாம், எச்சில் நீரை அருந்தக்கூடாதா? வாய்விட்டு பொறுக்காமல் இக்கேள்வியை கேட்டே விட்டான்.
ஐயா, எச்சிலான கொள்ளை என்னிடமிருந்து வாங்கி உட்கொண்டீர். ஆனால் நான் குடித்து மிகுதிருந்த நீரை வாங்கி பருக மறுக்கிறீர். எச்சிலான கொள்ளை தின்றால் எச்சிலான நீரையும் பருகலாம் என்று தோன்றுகிறது. ஏன் இந்த வேறுபாடு என்று எனக்கு புரியவில்லை என்றான். சிரித்துக்கொண்டே உஷஸ்தி சொன்னார், உன்னுடைய கேள்வி நியாயமானதே. அதற்கு விளக்கத்தை நான் சொல்கிறேன். சாஸ்திரங்களில் உள்ள பல்வேறு விஷயங்களில் நான் நன்கு படித்துள்ளேன். அவைகளில் ஆபத்தர்மம் என்று ஒன்று உள்ளது. பல்வேறு ஆபத்தான சமயங்களில் சாமானிய தர்மத்தை விட்டு ஆபத்தர்மத்தை கடைபிடிக்க வேண்டும். உதாரணமாக பசுமாட்டை கொல்லக்கூடாது என்பது சாமானிய தர்மம். ஆனால் தன்னை கொல்ல வந்த பசுவையும் கொல்லலாம் என்பது ஆபத்தர்மம். மற்றும் காலம் தவறாமல் சந்தியாவந்தனம் செய்ய வேண்டும் என்பது அந்தணனின் கடமை. ஆனால் ஒரு அந்தணனின் தாய் மரண அவஸ்தையில் இருக்கும் பொழுது இதற்கு விலக்கு உள்ளது. தாய் நோயுற்றிருக்கும் பொழுது அவளை கவனிக்க வேண்டியது முதல் கடமையாகும். அதே மாதிரி மற்றவர் எச்சிலை உண்ணக்கூடாது என்பது சாமானிய தர்மம். ஆனால் ஒருவன் பசியால் வாடி உயிர் போகும் தருவாயில் இருக்கும் பொழுது வேறு உணவு கிடைக்கவில்லையானால் எச்சிலான உணவையும் உட்கொண்டு தன் உயிரை காக்க வேண்டியது அவன் கடமையாகும் என்று ஆபத்தர்மம் பேசுகிறது. உயிர் போக போகிறது என்ற நிலையில் எதுவும் செய்யலாம் அந்த உயிரை காப்பாற்ற. ஆனால் இப்பொழுது நீ தந்த கொல் என் உயிரை காப்பாற்றிவிட்டது. எனவே அது பாவமல்ல. ஆனால் உயிர் வந்த பின்பு உன் நீரை குடிப்பது பாவம். எனக்கு தெம்பு வந்த பின் வேறு நீரை தேடி குடிப்பதே எனக்கு புண்ணியம் என்று சொல்லி யானை பாகனுக்கு நன்றி கூறிவிட்டு விடைபெற்றார் அந்தணர். எனவே ஆபத்தர்மம் என்பது ஆபத்தான சமயம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஆபத்தர்மம் என்றால் ஆபத்தில் தர்மத்தை பார்க்க வேண்டியதில்லை என்று பொருள். நன்றி, வணக்கம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலில் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.